வணக்கம் kumbakonam நண்பர்களே. இன்றைக்கி kumbakonamத்தில் ஒரு அட்டகாசமான வீடுங்க. ரெண்டு bedroom hall kitchen with car பார்க்கிங்கோட அருமையான ஏரியா. kumbakonamத்தில் ரொம்ப மெயினான ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மகாமக குளம். அந்த மகாமக குளத்தில் உள்ள வீடு தாங்க வாடகைக்கு வந்திருக்குங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரு. நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஏரியா கிட்ஸ் விளாட்றதுக்கு கொள்றதுக்கு நீட் அண்ட் கிளியராக இருக்குங்க. இது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் வசதியும் இருக்குது, டூ வீலர் பார்க்கிங் வசதியும் இருக்குது. கார் பார்க்கிங் ஒரு ஏரியா உங்களுக்கு அலர்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. இல்லை நிறைய கார் நிற்கிது பாருங்கள். அதுமாதிரி ஒரு ஒரு வீட்டுக்கு ஒரு காருங்க. அதுமாதிரி உங் நம்ம வீட்டுக்கு வந்து இப்போ பார்க்க போகிற வீட்டுக்கு ஒரு கார் பார்க்கிங் ஆல்சோ அவைலபிள். அது இல்லாமல் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்கூல் வேனும் அவைலபிளாக வருதுங்க. நீட் அண்ட் கிளியராக இருக்குது. ஏரியா வந்து நீட் அண்ட் கிளியராக இருக்குது. பேங்க் ஸ்டாஃபு, அது இல்லாமல் பிஸ்னஸ் பீப்புள், பேங்க் ஸ்டாஃபு, இதேமாரி ஆளுங்களாக தான் பார்க்குறாங்க. கவர்மெண்ட் ஜாபில் உள்ளவங்க அதேமாரி ஆளாக தான் பார்க்குறாங்க. இந்த ஏரியா லொக்கேஷன் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா kumbakonamத்தில் ரொம்ப மெயினான ஏரியா மகாமக குளம். அந்த மகாமக குளத்துக்கு பக்கத்துலேயே தாங்க இருக்குது. வாக்கப் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. வாடகை வந்து பார்த்திங்கன்னா பதினோராயிரரூபா வாடகை, ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸு. மெயின்டெனன்ஸு வந்து வாட்டர் சார்ஜஸ் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வாங்குறாங்க. நார்த்து ஃபேஸிங் இந்த ஃப்ரண்ட் வீடெல்லாம் நம்ம தாங்க வாடகை விட்டது. kumbakonamத்தில் ரொம்ப மெயினான ஏரியா மகாமக குளம். அந்த மகாமக குளத்தில் ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் வீடு வாடகைக்கு வந்திருக்கு. ஸ்டெப்பு வரும்போது பார்த்துருப்பீங்க, அது நாலடி நல்லா அகலமாக இருக்குது ஸ்டெப்பு. அதனால் ஜாமான்லாம் ஈஸியாக அசஸ் எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பெரியவங்க பெரியவங்க ஏறத்துக்கு கொள்றதுக்கு நல்லா வசதி வாய்ப்பாகவும் பயனாகவும் இருக்கும். இந்த வீடு தாங்க வாடகைக்கு வந்திருக்கு, நார்த்து ஃபேஸிங்கு. வாங்க இந்த வீடோட டீட்டெயிலாக ஃபுல்லாக பார்த்துடலாம். வணக்கம் kumbakonam நண்பர்களே. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நார்த்து ஃபேஸிங் உள்ள வீடு, ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் வாடகைக்கு வந்திருக்கு. ஃப்ரண்ட் ஏரியாலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு திண்ணை மாரி கிடச்சிருங்க. திண்ணை, அந்த காலத்து திண்ணைன்னு சொல்லுவோம்ல, திண்ணை மாரி ஃப்ரண்ட்டில் வந்து சர்வீஸ் ஏரியா கிடச்சிருது. இந்த ஏரியாவில் வந்து நீங்கள் செடி வளர்க்கக்கொள்ள பயனாக இருக்கும். மாடியில் பார்த்திங்கன்னா ஹால் நல்லா ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குங்க. ஹால் நல்லா ஒரு ஃபேமிலி இருக்கக்கூடிய நல்ல ஒரு வீடுங்க. ஹால் வந்து நல்லா ஸ்பேசியஸாக பெருசாக கொடுத்துருக்காங்க. ஹாலில் என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா T V point also available, T V point அவைலபிளாக இருக்குது. ரைட் ஹேண்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை ரூம் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு ஹாலில் வந்து நல்ல டே டயத்தில் லைட்டிங்காகவும் இருக்குது, நல்ல லைட்டிங்காகவும் இருக்குது, வென்டிலேஷனாகவும் இருக்குது, காற்று வசதியோட பக்காவாக இருக்குங்க. ஜன்னலும் உங்களுக்கு ஹால் ஏரியாவில் ஃப்ரண்ட்லேயே வந்துடுதுங்க. ஜன்னல் வந்துடுது. ஹால்லேயே வந்து ஒரு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் வந்துடுது. இந்த பெட்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா A C point also available, A C point அவைலபிளாக இருக்குது. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா விண்டோ கொடுத்துட்றாங்க. விண்டோ வந்து பெரிய விண்டோ, மூணு ஜன்னல் உள்ள window, plus A C point also available. Slab இருக்குது, செல்ஃப் இருக்குது, செல்ஃபு கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் பாருங்கள், லெஃப்ட் ஹேண்ட் சைடில் செல்ஃபு இருக்குது. மேலே வந்து குடோன் பர்பஸ் ஜாமான் போட்டு வைக்க பரணி இருக்குங்க. பரணின்னு சொல்லலாம், ஸ்லாபு சொல்லலாம். ஸ்லாபு இருக்குங்க, பரணி பரணி இருக்குது. நிறைய ஜாமான் போட்டு வைக்கலாம், பயனாக இருக்கும். kumbakonamத்தில் ரொம்ப மெயினான ஏரியா மகாமக குளம். அந்த மகாமக குளத்தில் உள்ள ரெண்டு பெட்ரூம் உள்ள ஹாலு ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வாடகைக்கு வந்திருக்குங்க. காமன் டாய்லெட், வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தால் கொண்டா வந்து காமன் டாய்லெட்டு. காமன் டாய்லெட் வந்து பார்த்திங்கன்னா நீட் அண்ட் கிளியராக இருக்குது. Floor tiles and wall tiles பக்காவாக நீட் அண்ட் கிளியராக இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மேலே வந்து ஃப்ளஷிங் தான், இண்டியன் டாய்லெட்டு ஃப்ளஷிங்காகவே கொடுத்துருக்காங்க. kumbakonam ரொம்ப மெயினான ஏரியா, மகாமக குளத்து பக்கத்தில் தாங்க இந்த வீடு இருக்குது. இந்த பாருங்கள் ஃப்ளஷிங்கு ஃப்ளஷிங்கும் கொடுத்துருக்காங்க. டாய்லெட்லாம் நீட் அண்ட் கிளியராக இருக்குது. ஹேண்ட் வாஷ் இருக்குது. டாய்லெட்டில் ஹேண்ட் வாஷ் வந்துடுது. வாட்டர் ஹீட்டர் பொசிஷன் கொடுத்துருக்காங்க. மேலே பாயிண்ட் இருக்குது, வாட்டர் ஹீட்டர் பாயிண்ட் இருக்குது. Floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது. kumbakonam ரொம்ப மெயினான ஏரியா மகாமக குளம். அந்த மகாமக குளத்துலேருந்து பக்கத்துலேயே கொஞ்சம் தூரத்தில் ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வீடு வாடகைக்கு இருக்குது. இந்த பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம், மிகப்பெரிய பெட்ரூம். பெட்ரூம் நல்லா ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குங்க. பெட்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லாபு கொடுத்துருக்காங்க, மேலே ஸ்லாபு கொடுத்துருக்காங்க. இந்தாண்ட சரி செல்ஃபு கொடுத்துருக்காங்க, ஜாமான் வைக்கக்குள்ள செல்ஃபும் கொடுத்துருக்காங்க, ஸ்லாபும் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா A C point also available, point A C point அவைலபிளாக இருக்குது. With fan also available. ரெண்டு ரூம்லேயும் ஃபேன் வந்துடுதுங்க, ஃபேனும் கொடுத்துறாங்க. ஏசி பாயிண்ட் ஆல்சோ அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா attached western toilet, attached western toilet neat and கிளியராக இருக்குது. பாத்ரூமும் நீட் அண்ட் கிளியராக இருக்குது. kumbakonam ரொம்ப மெயினான ஏரியா. இங்கேருந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்கூல் வேன் வந்து பக்கத்துலேயே வந்துடும். டாய்லெட் வந்து floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது, பக்காவாக நீட் அண்ட் கிளியராக இருக்குது. இந்த டாய்லெட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் ஹீட்டர் பொசிஷன் கொடுத்துருக்காங்க. மேலே தேவைப்பட்டால் வாட்டர் ஹீட்டர் வச்சுக்கலாம். வாட்டர் ஹீட்டர் பொசிஷன் கொடுத்துருக்காங்க. ஹேண்ட் வாஷ் வந்துடுது. நீங்கள் வந்து ஒரு மிரர் மட்டும் வச்சுக்க வேண்டியதான். ஹேண்ட் வாஷும் வந்துடுது. இந்த பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம் நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. கிச்சன் ஏரியா மாசாக இருக்குது. கிச்சனில் வந்து என்ன ஒரு பெனிஃபிட்ஸ் இது அவங்க உங்களுக்கு ஈஸ்ட் ஃபேஸிங் உள்ள பூஜை ரூம், ஹால்லே வந்து பூஜை ரூம் வந்துடுது. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் உள்ள பூஜை ரூமு உங்களுக்கு ஒரு மாடை மாரி கொடுத்துருக்காங்க, செல்ஃப் கொடுத்துருக்காங்க. கிச்சன் ஏரியா சூப்பராக நீட் அண்ட் கிளியாக க்ளீனாக உங்களுக்கு வந்து நிறைய ஜாமான் வைக்கக்கூடிய ஸ்லாபு, செல்ஃபு. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த சைடு ட்ரிங்கிங் வாட்டர் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் இதில் வந்துடுங்க. க்ளியராக இருக்கும் வாட்ரு. இது வந்து எப்படி முனிசிபாலிட்டி வாட்ரு, முனிசிபாலிட்டி வாட்ரு டேரெக்டாக டேங்க்குக்கு ஏற்றி டேங்க்லேருந்து கிச்சனுக்கு வந்துடுது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு வந்து முனிசிபாலிட்டி வாட்ரு அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா full and full clear water, குளிக்கிறதுலேருந்து drinking வாட்டர்லேருந்து எல்லாமே மேலே வந்துடும். செல்ஃபெல்லாம் கொடுத்துருக்காங்க, நிறைய செல்ஃபு கொடுத்துருக்காங்க. இதுலேயும் செல்ஃபெல்லாம் அவைலபிளாக இருக்குது, நிறைய செல்ஃப் அவைலபிளாக இருக்குது. கிச்சனை பொறுத்தவரை செல்ஃபு ரொம்ப முக்கியம். செல்ஃபு உங்களுக்கு நிறைய அவைலபிளாக இருக்குது. அதுமாரி பார்த்திங்கன்னா வெளியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்லாப் வச்சுருக்காங்களே, இந்த ஏரியாவில் வந்து நீங்கள் மிக்சி வைக்கிறதுக்கோ கிரைண்டர் வைக்கிறதுக்கோ பயனாக இருக்கும். வாஷிங் மிஷின் பாயிண்ட்டு இந்த கார்னரில் வந்துடுது. கார்னரில் வாஷிங் மிஷின் பாயிண்ட் அவைலபிளாக இருக்குது. இதுவும் ட்ரிங்கிங் வாட்டர் தான். வாஷிங் மிஷின் பாயிண்ட் ஒன்றாவும் வெளியில் ஒரு ட்ரிங்கிங் வாட்டருக்குள்ளதும் கொடுத்துருக்காங்க. துணி காய வைக்கக்குள்ள நீங்கள் இங்கேயே உள்ளே காய வச்சுக்கலாம். தேவைப்பட்டால் மாடி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மாடியில் வந்து ஓப்பன் டெரஸு, தேவைப்பட்டால் மாடியில் கூட நீங்கள் துணி காய வைக்கக்குள்ள பயன்படுத்திக்கலாம்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்லாப்பு போட்ட இடத்துல வந்து உங்களுக்கு கிரைண்டர் வைக்கிறதுக்கோ மிக்சி வைக்கிறதுக்கோ உங்களுக்கு பயனாக இருக்கும். பக்கத்தில் பாயிண்ட்டு கொடுத்துருக்காங்க. kumbakonamத்தில் ரொம்ப மெயினான ஏரியா மகாமக குளம், சிட்டி லிமிட்லேயே இருக்குது இந்த வீடு. அதனால் யாருக்கு வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நிறைய வீடு சீக்கிரமாக முடிஞ்சிருதுங்க. எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக புக் பண்ணியிருக்கிறீங்களோ அந்தளவுக்கு யார் பார்க்குறீங்களோ உடனே தொடர்பு கொள்ளுங்க, நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.
மறக்காம சக்ஸஸ் karthick சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைலில் சொல்லுவாரு. பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளவு தூரம் உங்களுக்கு ப்ரோமோ ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் நான் தான் உங்கள் கலக்க போகிறது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா சக்ஸஸ் karthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் ஆ சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே, எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்ஸஸ் karthick யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and and channel அது this very like. Ah ah.
ah Ah.